மண்ணா பிறந்த
டேய், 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 டேய். ஏன்டா உனக்கு ஏன்டா இவ்வளவு ஆத்திரம் மறுபாவி? என்ன அடிக்க வர?
இன்னைக்கு நான் யாருக்கிட்ட என் குறைய நானு
ஆ?
எப்படியா அம்மா
என் குறைய எடுத்துக்கன்னு இந்த ஊரு குளத்தாண்ட போனேன்.
என்னம்மா ஆச்சு, என்னம்மா ஆச்சு?
என் குறைய நாலு பேரு குனிய வச்சு கேட்கறேன்.
கேப்பாங்கம்மா, கேப்பாம்மா, கேக்குற மாதிரி தான் கேக்குறாங்கம்மா.
குட்டியே
வா குட்டி குட்டின்ற எனக்குன்னா எனக்கு பால் குத்துக்கிறியா?
டேய்,
குட்டி குச்சா பத்துங்க, நீ வேற தம்னு இருக்கீங்க.
அப்படி வேகமா சொல்லனா?
நான் ஒண்ணு மாதிரி நான் குத்திங்க தம்னு இருக்கீங்க.
ஏய்,
அம்மா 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 அம்மா
ஏடா
என்னத்துக்காவா?
என்ன டிக்கெட் ஓட்டி ஆகி போச்சு.
அதான் இங்கே தேஞ்சுதா?
இன்னைக்கு நான் பட்டு புடவை கட்டி அம்மா ராசாத்திடும்.
ஏமா காலையில எங்கன்னா பெரிய இடத்துக்கு கல்யாணத்துக்கு போக போறியா? ஒரு பொங்கல் ஒண்ணு பார்சல் வாங்குவேன். சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
அட கம்னு நம்ம பாட்டான் குறுக்க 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 பேச்சுக்க.
பட்டு போடுறது சொன்னேன் சொன்னேன்
குறுக்காவது கொஞ்சம் பாட்டு பார்த்து கேட்கலாம்.
ஆ
பாட்டா
கம்முனு கொஞ்ச நேரம் கம்முனு.
பின்ன சும்மா குறுக்க குறுக்க பேசுங்க அடுக்கிற.
ரோடு ஓரம் புளியா மரம், ஏம்மா ரோடு ஓரம் புளியா மரம், ஏறி உழுக்குனா ஒண்ணும் இல்லை.
ஒண்ணு இல்லை, ஏறா ஏறி கொடுக்குற?
என் மூக்கல ஜலதோஷம், என் மூக்கல ஜலதோஷம்.
இன்னைக்கு நான் பட்டு புடவை கட்டி நான் பிறந்த பட்டணத்து அம்மா பார்க்க வரட்டும்.
ஏவா பட்டணத்தில் எம்ஜிஆர் சமாதி, கலைஞர் சமாதி, அண்ணா சமாதி, ஜெயலலிதா சமாதி பார்க்க போறியா?
பட்டணம் எங்கடா அது அல்ல, நான் பிறந்த ஊரா.
வேற இல்ல, அது ஊரும் சொன்ன கிராம பட்டணம் சொல்லப்படாது.
இன்னைக்கு நான் பட்டு புடவை
எங்கன்னா ஒரு பாட்டு பாடு. பஞ்சு வேற
ஆனா போய் வந்தாலே என்ன வந்தவையே போயிடுச்சு.
அது ஒண்ணு நோ என்ட்ரி வந்தவே போயிடுச்சு.
இன்னைக்கு நான் பட்டு புடவை கட்டி நான் பிறந்த பட்டணத்து அம்மா பார்க்க வந்துட்டோம். என் பெரிய அண்ணன் பொண்டாட்டி.
முழுவாதுக்குதா இல்ல கல்யாணம் ஆச்சே முழுவாதுக்குதான்னு கேட்டேன். ஏன்னா அது முழுவாத ஆகாது.
ஏன்?
எப்பவுமே ஒரு மாமியார் வீட்டுக்கு போனா ஜாலியா இருக்கணும், சிரிக்கணும், சந்தோஷமா இருக்கணும்.
ஆமா
அது ஜாலியாலாம் இருக்காது.
ஏது ஒரு நாலு வழிய வழிய வாங்கம்மா அவரை பாட்டு பாடு நீ.
மாமனாரை பார்த்தாலும் மூஞ்சும், மாமியாரை பார்த்தாலும் மூஞ்சும், ஏன் வீட்டுக்காரனை பார்த்தாலும் மூஞ்சும், அது போல
ஆமா
ஏ பழ சட்டி பூஜை சும்மா போதும்.
மூஞ்சி தூக்கி வச்சா குழந்தை போருக்காது. சிரிக்கணும், ஜாலியா இருக்கணும் மூஞ்சி எப்ப பார்த்தாலும்.
எங்கன்னா ஒரு பாட்டு கத்துனாரு.
நான் எங்கன்னா ஒரு பாட்டு பாடு, ஒரு எங்கன்னா.
ஆ பாடு, எம்ஜிஆர் பாட்டு பாடுறான்.
ஆ எம்ஜிஆர் பாட்டு பாடு.
பாட்டா பாட்டு இது கேட்டு போய் ஏன் பாடிங்க ஏன்
ஆ ஆ
ஆனா வேலை செய்யாதுங்க. ஆனா அதான் எல்லாம் கை ஊத்துறானுங்க.
என்
பாட்டு பாடாத விடுற.
என் பெரிய அண்ணன் பொண்டாட்டிக்கு பங்கு வந்து அம்மாலே கேட்கறாரு. குட்டி, இன்னைக்கு நான் பங்குக்கு நான் வரல, என் கூட பிறந்தவன் சின்னவனே.
அம்மா
டேய்
நம்ம அம்மா பிறந்த பட்டணத்தை பார்க்க வந்தேன்.
தேவடியா
டேய்
இன்னைக்கு நான் சிகப்பு புடவை கட்டி,
ஆமா மருதூர் கோயிலுக்கு போறியா? பங்காரடிக்கால் செத்துட்டாரான், கெலும்பூர் ஒன்ட்டார கொத்திட்டு வந்து.
இன்னைக்கு நான் சிகப்பு புடவை கட்டி நான் பிறந்த சீமையே.
மோ மா இப்பதான் வரியா? இப்ப வரா மோ, நீ இப்பதான் வரியா? டேய் முதல்ல இருந்து ஆரம்பிடா.
ஏன்டா கதையை காட்டுறான்னா பப்பு நஸ்கர் முதல்ல தான் வருவாங்க.
அவங்க கதையை காட்டுறேன். பட்டம் என்ன ஆடி கிடக்கலாம் பாத்து. அவ்வா அதில் தான் விட்டேன்.
எங்கடா விட்டேன்?
டேய் டேய்
நான் சிகப்பு புடவை கட்டி நான் பிறந்த சீமையே அக்கா பார்க்க வந்தேன். என் சின்ன பொண்டாட்டி,
யாருன்னா இசு முடிச்சா இல்ல லவ் பண்ணி இசு போச்சான்னு
என் சின்ன அண்ணன் பொண்டாட்டிடோ இன்னைக்கு சீருக்கா வந்து என்ன அக்கால கேட்கறாடா. டேய் டாபர்,
தேவடியா
இன்னைக்கு நான் சீருக்கு நான் வரல, எங்க அம்மா பிறந்த சீமைய பார்க்க வந்தேன். என் தகுதி என்ன தரா தரனா?
உன் டெபாசிட் என்ன?
என்ன மிலிட்டரிக்காரு கேட்டாங்க, என்ன போலீஸுக்காரு கேட்டாங்க,
அவர் ரிவால் தூக்கி காட்டியிருப்பாரு, அவர் லட்டு தூக்கி காட்டியிருப்பாரு, லட்டு தூக்கி காட்டியிருப்பாரு,
என்ன ஹெட் மாஸ்டர் கேட்டாங்க,
அவர் பேனா தூக்கி காட்டியிருப்பாரு.
என்ன ஐஸுக்காரன் கூட.
அவன் தப்ப சொல்லியிருப்பான்.
யாரவன்
ஐஸ் வித்து அவன் என்ன பண்ண எட்டு போய் கொட்டிடுவான். துட்டு குட்டு வாங்குறதுல வீட்டுல இருக்கிறவங்க தான் கொடுப்பான்.
அப்படிலாம் என்ன பெரிய பெரிய அதிகாரி கேட்டாங்க.
யாரு ஐஸ் விற்கிற பெரிய அதிகாரியா?
ஆமா, எங்க ஊர்ல வந்து பாடுறா, நாலு அடுக்கு மாடி ரெண்டு பொண்டாட்டி, அவர் தான் தலைவரா இருக்கிறாரு.
ஏன் கட்ட மாட்டாரு? ஊராட்ச பந்த கட்டி வச்சுக்கிறாரு.
டே காவல், ஒரு நாட்டு மன்னன் நாலு மாசத்துக்கு அப்புறம் வராரு.
அவ்வா அப்பா
வந்த உடனே சாப்பிட்டியா கொண்டியா என்ன பண்ற ஏது பண்ற நாட்டு மக்கள் எப்படி இருக்கிற
கேட்கணுமா கேட்கணும் கேட்கணுமா அவ்வா கேட்கணுமா?
ஒரு ஒரு வார்த்தை என்ன ஏதுன்னு கேட்கல. அவர் வந்த உடனே கேக்குறாரு.
வேற என்ன சொல்றாரா?
இல்ல என் பொண்ணு எங்கன்னு கேக்குறாரு.
அது கூட இல்லையா?
அதான் தானடா கேட்டேன் நானு. என் பொண்ணு தான் கேட்டேன், என் பொண்ணு தான் கேட்டேன், வேற என்ன கேட்டேன்?
ஆ எப்படி இருக்கா அம்மா? ஏன் ஆயிடுங்கிறான்னு நான் அப்பதான் கண்டுபிடிச்சேன்.
என்ன
நீ வந்தவொடனே அம்மா கிட்ட பார்த்தா பொண்ணு எங்கன்னு கேட்டேம்மா.
ஏ பேசணும்டா, என்ன நடக்குது?
இங்க என்ன நடக்குது தெரியுமா? என்ன நடக்குது தெரியுமா? உன் பொண்ணுக்கு அம்மாக்கு அறவே ஆகல, அண்ணாடி சண்டை நடக்குது.
ஏன்
உன் பொண்ணு என்ன தெரியுமா கேக்குதா? எங்க அப்பனுக்கு ரெண்டாம் தாரம் வந்த தேவடியா ஏண்டி சும்மா உக்காந்துங்கிற, ஏ அரண்மனை ஃபுல்லா பெருக்குடி அப்படின்னு தொடப்பத்துல அடிக்குது.
என் பொண்ணு அப்படி கேட்டுக்க மாட்டாளே, அப்படி செய்துக்க மாட்டாளே.
ஆ தம்பி நீ வேற ஒரு நாள் தவளை எடுத்து குத்து, ஏ அரண்மனை ஃபுல்லா தொட்டி ஃபுல்லா நெருப்படி அப்படின்னு சொல்லி தவளே அடிக்குதுங்க.
என் பொண்ணு அப்படி செய்தா
அது கூட பரவாயில்ல. ஒரு நாள் மாடு மேல நின்று ரெண்டு பேரும் முடி பிடிச்சி சண்டை போட்டுங்கிறாங்க.
நீ போய் வளர்க்க வேண்டியதானே நீ?
நான் விளக்கலான்னு போன நடுப்புற மாட்டிக்கினேன். பாரு மூணு பேரும் மாடு பண்ணி வந்து உண்டு வரோம். டமால் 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 டமால்னு வந்து யாருக்கு அடி எனக்கு சுத்தமா பண்ணல.
அடிபட்டுருக்க மாட்டா. ஏன் ஆடுறவன் வசந்தரா அழுவாத அழுவாத அழுவாத, அழ வேண்டாம், அழுவா சொல்லு செல்லம்.
நான் தான் நடுப்புற மாதிரி மத்து மத்து வா வா வா
என்னங்க இங்க பாருங்க, என்னத்துக்குடா அம்மா யா
வா ஃபீல் பண்ண விட மாட்டேன்.
என்ன அடிக்க தந்தா நீங்க என்ன அடிங்க. நீங்க என்ன அடிக்கிறதுனால கோச்சிக்க மாட்டேன்.
ஆ ஆ
உன் பொண்ணு என்ன அடிக்கிறா, ஒதுக்கிறா, சித்திரவதை பண்றா.
ஆ ஆ
உன் பொண்ணு என்ன அடிக்கிறது கூட பிரச்சனை இல்லை.
ஆ
உன் பொண்ணு என்ன அடிக்கிறது கூட பிரச்சனை இல்லைங்க.
ஆ
அவன் நேத்தும் தெரியல, முந்தா நேத்தும் தெரியல,
தெரியலன்னா விட்டுறா. அது ஏமா நேற்றுன்னு தெரியல, முந்தா நேற்று ஏன் அது ஈசன் நடக்குது விட்டுறாதா.
நேத்தும் தான் நினைக்கிறேன்.
நினைமா நினை நல்லா நினை ஏன் மாவட்டம் நினை.
அவன் நேத்து என்ன கேக்குறா, நீ யாரு, நீ நீ யாரு நீ?
ஆ ஆ ஆ
எங்க அப்பனுக்கு ரெண்டாம் தடவை வந்து
என் பொண்ணு அப்படி கேட்டுக்க மாட்டானடா. நீ ஏன்டா அழுகுற? டேய் உனக்கு என்ன ஆச்சு? ஏன்டா நீ ஏன்டா நெஞ்சு நெஞ்சு அழுகுற?
ஒண்ணு அம்மா மனசு தாங்க முடியல. இனிமே நான் ஏன் உயிரோடு இருக்கணும், நான் செத்துறேன்டா அவனு ஒரு மாதிரி கவுத்து எடுத்துன்னு தேடின்னு போனாங்க மரத்தை. ஆனா எங்கேயுமே மரம் கிடையாது. அவன் எட்டி எட்டு சூளைக்கு போட்டுக்கிறான். சரி பரவாயில்ல, தண்டவாளத்து வெஞ்சாலான்னு தண்டவாளத்தை தேடி போனான். இந்த தண்டவாளத்தால ஏத்துமா எவனோ வெள்ளிக்காந்து போட்டு விட்டு சரி கந்திலாவது செத்துலாம் அவனு கந்தை தேடி போனாங்க.
அடப்பாவி,
இந்த நடிகர் வடிவேல் கந்தெல்லாம் தூக்கி போட்டாங்க.
ஏன்டா தந்திரா தூக்கி யார் அவன்? வசந்தரா அழுவாத, அழுவா சொல்லு. என்ன
கணக்கு கூட தூக்கி போடுவோம்.
எனக்கு வேணாங்க, எனக்கு இந்த வாழ்க்கை தேவையில்லை.
மா
எனக்கு இந்த வாழ்க்கை எதுக்கு?
மா
எப்படி அவ போயிடுன்றவோ? இந்த அரண்மனை இருக்கிறதா உன் பொண்ணு இருக்கட்டும், இல்லைன்னா நான் இருக்கிறேன்.
என்ன
இதான் முடிவு. என்னால இருக்க முடியாது.
என்னடா இது?
அம்மா சொன்னது கேட்டியா?
பொண்டாட்டி போனா இல்ல பொண்ணு போனா பொண்ணு பெத்துக்கலாம், பொண்டாட்டி போனா பொண்டாட்டி பெத்துக்க முடியும்.
யார் அவன் பொண்டாட்டி பத்தி வேற ஒரு பெண்ணை பத்தி கல்யாணம் பண்ணிக்கோங்க.
ஐயோ
வசந்தா, எப்பொழுது பார்த்தாலும் என் பொண்ணுக்கும் உனக்கு சண்டை சச்சரவு.
எப்படியா சிரிச்சுட்டாரு
சித்தான குடும்பம் பெருசா போச்சு. சித்தான குடும்பம் தாங்க முடியல. என் பொண்ணு அடிச்சு சித்த சித்தவா சரி. என் பொண்ணு உனக்கு பிடிக்கலையா? ஆத்திரமாக்குதா? என் பொண்ணு கணரும் இல்ல குடிய சந்தோஷமாயிரு.
அம்மா. இதுக்கு தான் அவரை நான் குழப்புங்க அண்ணன்.
எப்பா இதுக்கு தண்டனை வச்சுங்கிறேன். வேலைக்குடா ஆடுற வேலைக்கு வச்சுங்கிறேன். என்ன நீ என்ன நினைக்கிற? வேணாம் டாபர்.
எப்படியா
எங்க வீட்டுக்காரர் என்ன சொன்னாரு?
பொண்ணு பிடிக்கல கிணறா கொண்டே போய் தள்ளுன்ட்டாரு.
இதுதான் நல்ல சமயம்.
ஆ
அந்த என் சக்காலத்துல பெத்த பொண்ணு எதுனா பயணத்துக்கு கிணறோ குட்டியோ பார்த்தாலும்.
ஏமா எங்கேயோ போறான், நம்ம நந்தவனத்துல இருக்குது.